திரையுலகில் ஒருவரை ஒருவர் தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்பவர்கள் மனநோயாளிகள் என நடிகரும் இயக்குனருமான சமுத்திரக்கனி தெரிவித்துள்ளார்.
தரம் தாழ்ந்த விமர்சனம் பண்ணுறவங்க வந்து மனநோயாளிகள். அவங்கள நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்களும் இருந்துட்டு தான் இருப்பாங்க, வேறு வழி இல்லை. நம்ம நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படி தான் போயிட்டுருக்கோம். தேட்டர்ஸுக்கு மக்கள் வருவது வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுவும் வந்து இந்த மாதிரி கிராமப்புறங்களில் இருக்க தேட்டருக்கெல்லாம் யாருமே வர்றதில்லை. இந்த முதல் நாள் முதல் ஷோவுக்கு வர்ற எண்ணிக்கையெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அவங்களால சர்வே பண்ண முடியாமல் பண்ணுறாங்க. பட் ஆனால் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்ஸ் நல்லா ரன் ஆகிட்டு தான் இருக்குது. சினிமா வந்து எப்போவுமே வேறு வேறு ரூபத்தில் சினிமா புதுசு புதுசாக நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர சினிமா வந்து ஒன்றுமே பண்ண முடியாது.
இயக்குனர் ஆனந்த கிருஷ்ணன் இயக்கத்தில் மெட்ரோ ஷிரீஷ், பாபி சிம்மா உள்ளிட்டோர் நடிக்கும் நான் வயலன்ஸ் திரைப்படம் விரைவில் திரைக்கு வருகிறது. அந்த காலகட்டத்தில் மதுரையின் சிறைக்குள் நடக்கும் பெரும்பாலான சம்பவங்களை மையமாக வைத்து சுவாரஸ்யமான திரைக்கதையை உருவாக்கியுள்ளார் இயக்குனர் ஆனந்த கிருஷ்ணன். மெட்ரோ, கோடியில் ஒருவன் படங்களை தொடர்ந்து இயக்குனர் ஆனந்த கிருஷ்ணன் இயக்கத்தில் இப்படமும் ஹேட்ரிக் வெற்றியை பெறுமென எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.